அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்கான சாத்தியங்கள் குறைவாக காணப்படுகின்றன என ராஜதந்திரியும் அரசியல் ஆலோசகரும் முற்போக்கு சிந்தனையாளருமான கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு தெரிவித்துள்ள தயான், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் 10 பாவச் செயல்களை புரிந்துள்ளார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டி பட்டியல் படுத்தியுள்ளார். முதலாவது, தமிழ்நாட்டின் மூலம் புதுடில்லிக்கு ஆணையிட முடியும் என்று கருதியமை. இரண்டாவது, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு காணப்படும் மேற்கத்திய ஆதரவானது புதுடில்லியை விட முக்கியமானது என நினைத்தமை. மூன்றாவது, 13வது திருத்த சட்டத்தினை வரதராஜ பெருமாள் தலைமையிலான மாகாண சபை அரசு உடனடியாக அமுலாக்குவதற்கு முன்வந்தமை. நான்காவது, விடுதலை புலிகளை ஆதரித்து 13வது திருத்தத்தை கடந்து அதற்கு அப்பால் செல்வதற்கு முனைந்தமை. ஐந்தாவது, தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வை வழங்க வேண்டும் என மனநிலையிலிருந்த இந்திய பிரதமரை படுகொலை செய்தமை. ஆறாவது, விடுதலை புலிகளின் தலைவர் மரணிக்கப்பட்டு விடுதலை போராட்டம் முடிவுக்கு வந்த பின்பும் மஹிந்தவுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தையில் 13ஆம் திருத்த சட்டத்தினை புறக்கணித்தமை. ஏழாவது, உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளில் இணைத்தலைவர்களாக நோர்வே மற்றும் தென்னாப்பிரிக்கா செயற்பட்ட காலத்தில் சந்திரிகா, ரணில் போன்றவர்கள் 13வது திருத்த சட்டத்தினை விடுத்து செயற்படுவதற்கான அனைத்து சாத்தியமான வழிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தமை. எட்டாவது, வடக்கு கிழக்கு மாகாண சபைகளை பாதுகாப்பதற்கு பதிலாக சீனாவுக்கு எதிரானதொரு அரணாக அதனை காண்பித்துக் கொண்டிருந்தமை. ஒன்பதாவது, இந்தியா தனது பொருளாதார மற்றும் மூலோபாயங்களை பாதுகாப்பதற்காக நகர்ந்த போது 13ஆம் திருத்த சட்டத்தினை செயற்படுத்துவதில் தாமதமாக இந்தியாவின் உதவியை நாடும் போக்காகும். பத்தாவது, சமஷ்டி முறைமையை கோரிக்கொண்டு 13ஆம் திருத்த சட்டத்தினையும் புதுடில்லியுடான இணைப்பினை துண்டிக்கும் நிகழ்வுகள் அதிகார பகிர்வு மறைந்து போவதற்கு காரணமாகின்றது என சுட்டிக்காட்டி கலாநிதி தயான் ஜெயதிலக 2/3 பெரும்பான்மையுள்ள தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவையில் வடக்கு கிழக்கை சேர்ந்த எந்த ஒரு தமிழரும் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.